அது புரட்சி தலைவி அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் இருந்த மறைந்த போற்றலுக்குரிய புரட்சி தலைவி அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிளவும் பிளவுபட்டவர்களுடைய எண்ணமும் அதிகாரத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, கட்சியை எப்படி கைப்பற்றுவது என்பதிலேயே அவர்கள் நோக்கமாக இருந்தாலே தவிர இந்த கட்சி அம்மா விட்டு சென்ற பணிகளை தொடர்வது, அவருடைய பாதையிலே அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுவது என்பதை போன்ற அதை போன்ற செயல் திட்டங்கள் அவர்களிடமிருந்து மெல்ல மெல்ல எல்லாமே இல்லாமல் போனது. ஆளுங்கட்சியாக வந்த ஒரு பிரிவினர் இந்த பதவியையும் ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக முழுக்க முழுக்க பாஜகவினுடைய துணை அமைப்பாகவே மாறிவிட்டார்கள். புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலத்திலே அறிவிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட பல நலிந்த மக்களுக்கான திட்டங்கள் அப்படியே முடக்கப்பட்டு விட்டது. அவைகளெல்லாம் செயலற்று போய்விட்டது. இந்த நிலையில நான் பலமுறை அமைச்சர்களையும் மற்றவர்களையும் பார்க்கிற போதெல்லாம் இதை நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். ஆனாலும் அவர் அவர்களுக்கு ஆர்வம் இல்லை. ஆகவே ராதாகிருஷ்ணன் நகரிலே முதல்ல அறிவிக்கப்பட்ட இடைத்தேர்தலோடு அவரோடு இருந்த தொடரையும் அந்த தோழமையையும் நான் மெல்ல மெல்ல துண்டித்துக் கொள்ள தொடங்கிவிட்டேன். அதனால பிறகு கடைசியில் நான் எதிர்பார்த்தை போலவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணியிலே சேர்ந்து பாஜகவினுடைய ஒரு சார்பு அமைப்பாகவே தமிழகத்திலே செயல்படுகிற நடவடிக்கைகள் அதிகாரப்பூர்வமானதாகவே ஆகிவிட்டது. இந்த நிலையில அம்பேத்கரிய அமைப்பான அம்பேத்கரிய கொள்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிற ஒரு தாய் அமைப்பான கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால தமிழக அரசியலிலே பாரம்பரியம் மிக்க எங்களுடைய இந்திய குடியரசுக் கட்சியை கொள்கை உழவாமல் அதே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலன்களுக்கு எதிரானவற்றை ஊக ஆதரிக்காமல் எங்களுடைய கோரிக்கைகளை பிரதிபலிக்கிற, எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துகிற, அதற்காக குரல் கொடுக்கிற அப்படிப்பட்ட நிலையிலே இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மக்கள் நீதி மையத்தோடு இன்றைக்கு தோழமை கொண்டு எங்களுக்கு வாய்ப்புள்ள இடங்களிலே போட்டியிடுவதற்கான அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழலை, கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். என்ன இப்பெல்லாம் தேர்தல் என்பது அது கார்பரேட் அமைப்புகளுக்கான தேர்தல் ஆகிவிட்டது. நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளருடைய செலவு உச்சவரம்பு எழுபது லட்சம் ரூபாய் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது.
சட்டப்பேரவைக்கு இருபத்தி நாலு லட்சம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. ஆனால் இந்த நாட்டில் எழுபது கோடி மக்கள் ஒரு நாளைக்கு எழுபது ரூபாய் சம்பாதிக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை அரசியல் கட்சிகளும் மறந்து விடுகிறது, தேர்தல் ஆணையமும் மறந்து விடுகிறது. ஆக இந்த தேர்தல் அமைப்பையே முதலாளித்துவத்துக்கு, கார்பரேட்டுகளுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, தேசிய நிறுவனங்களுக்கு அவர்களுடைய கை மேலோங்கிற, அவர்கள் ஆட்டுவிக்கிற சக்திகள் மட்டுமே களமிறங்க முடியும் என்கிற அப்படிப்பட்ட ஒரு சூழலை இந்த தேர்தல் ஆணையமும் தேசிய அரசியல் கட்சிகளும் அரசியல் சக்திகளும் எல்லா வகையிலும் இன்றைக்கு ஆக்கிவிட்டது. ஆக இந்த நிலையிலே ஏழை எளிய மக்களோ, ஏழை எளிய மக்களுக்காக கட்சி நடத்துகிறவர்களோ தேர்தலிலே பங்கெடுப்பது என்பதும் இந்த தேர்தலிலே களம் காண்பது என்பதும் மிக கடினமான ஒன்று என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் எங்கள் இந்த ஜனநாயகத்தில, உலகத்திலேயே தனி மனித ஜனநாயகத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிற இந்திய ஜனநாயகத்திலே எங்கள் குரல் சற்றேறக்குரிய இந்தியாவிலே நாலிலே ஒரு பங்காக இருக்கிற, தமிழகத்திலே ஐந்திலே ஒரு பங்காக இருக்கிற நலிந்த மக்களுடைய குரல் களத்திலும் நாடாளுமன்ற சட்டமன்றங்களிலும் ஒலிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த தேர்தலில் நாங்கள் இந்த முடிவோடு பங்கேற்கிறோம். ஒரு மாற்று அரசியலை அவர் முன்வைக்கிறார். ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒருவர் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிற போது அந்த மாற்று அரசியல் இன்றைக்கு அவசியப்படுகிற, இந்த தமிழகத்துக்கு தேவைப்படுகிற ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்குற, இந்த களத்திலே ஒரு புதிய அணியை உருவாக்குற, சாதாரண மக்களிடையே ஒரு நம்பிக்கையும் ஒற்றுமையும் உருவாக்குற அப்படிப்பட்ட ஒரு சக்தி உருவாகுவதற்கான வழியும் தேடலாகவும் இருக்கிற போது அதுல நிச்சயம் வந்து மக்கள் அரங்கில் அதனால வந்து பலன் இல்லை, அவர்களுக்கு வெற்றி இல்லை என்று சொல்ல முடியாது.
ம். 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 நீங்க பேசணும்.
ஏற்கனவே அவர் வந்து ஒரு திரைக்கலைஞராக இருந்தாலும் பல தளங்களிலே அவர் வந்து விவரம் தெரிந்தவராக, ஒரு அறிவு ஜீவியாக தன்னை பல சந்தர்ப்பங்களிலே அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார், புலப்படுத்தியிருக்கிறார்.
ம்.
ஆக அவருக்கு வந்து இது ஒன்றும் புதிதாக இல்லை. இந்த விவாதங்களும் அனுபவங்களும் புதிதாக இருக்கலாமே தவிர, ஆனால் அந்த தேடலிலே அவர் ஏற்கனவே இருக்கக்கூடியவர், இருந்து கொண்டிருக்கிறவர்.